சரி, உயிரினங்கள் எல்லாத்துக்குமே முதன்மையானது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா சூரியன். ஏன் நம்ம சூரியன் சொல்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல் நிலை உற்பத்தியாளர்கள் யாருன்னு கேட்டிங்கன்னா தாவரங்கள் தான். யாரு? தாவரங்கள். இந்த தாவரங்கள் தனக்கு தேவையான ஆற்றலை உணவை தயாரிக்கிறதுக்கு முதன்மையான ஆற்றல் மூலம் சூரியன். சூரிய ஒளி இருக்கும் பொழுது தான் தாவரங்கள் என்ன பண்ணும், ஒளிச்சேர்க்கை செய்து தனக்கு தேவையான உணவை தயாரிக்கும். அப்போ வந்து கார்பன் டை ஆக்சைடு எடுத்துக்கிட்டு நமக்கு என்ன கொடுக்கும், என்ன கொடுக்க, ஆக்சிஜனை கொடுக்குது. சரி, அப்படி இவங்க வந்து முதல் நிலை உற்பத்தியாளர்களாக இருக்கிறாங்க. இந்த முதல் நிலை உற்பத்தியாளர்களை நிறைய நுகர்வோர்கள் என்ன பண்றாங்க, சாப்பிட்றாங்க. அந்த முதல் நிலை நுகர்வோர்களை இரண்டாம் நிலை நுகர்வோர்களும் மூன்றாம் நிலை நுகர்வோர்களும் நான்காம் நிலை நுகர்வோர்களும் சாப்பிடக்கூடிய இந்த வலை போன்ற அமைப்புக்கு தான் உணவு வலை அப்படின்னு பேரு. சரியா? ஒரு ஒரு சங்கிலியா நம்ம பார்ப்போம், அப்புறமா நம்ம மொத்தமா எப்படி வலை உருவாச்சு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். முதல்ல வந்து பாத்தீங்கன்னா இங்க இருக்கக்கூடிய புல்லை சாப்பிடக்கூடியது ஆடு. ஆடு அப்படிங்கிறது இந்த உற்பத்தியாளர்கிட்ட இருந்து உணவை பெறுகிறது. இது முதல் நிலை நுகர்வோர். இந்த ஆட்டை யார் சாப்பிட்றாங்கன்னு கேட்டீங்கன்னா புலி சாப்பிட்றாங்க. யார் சாப்பிட்றாங்க? புலி சாப்பிட்றாங்க. அடுத்தது புல்ல வந்து முயல் சாப்பிடுது. முயலை யார் சாப்பிட்றா? புலி சாப்பிட்றாங்க. அடுத்தது புல்ல வந்து எலி சாப்பிடுது. எலிய பூனை சாப்பிடுது. பூனையை யார் சாப்பிட்றாங்க? புலி சாப்பிடுது. அடுத்தது அதே புல்ல எலி சாப்பிட்றாங்க. சில சமயங்கள்ல எலி வந்து காகத்தை, எலிய காகம் சாப்பிடுது, காகத்தை பருந்து சாப்பிடுது. ஓகேவா? அடுத்தது இங்க ஒரு ஆற்றல் உணவு சங்கிலி இருக்கு பாரு. புல்லு அல்லது செடியை வந்து பூச்சிகள் சாப்பிடுது, பூச்சிகளை மீன் சாப்பிடுது, மீனை தவளை சாப்பிடுது, தவளைய பருந்து சாப்பிடுறாங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா உற்பத்தியாளர்கள், முதல் நிலை நுகர்வோர், இரண்டாம் நிலை நுகர்வோர், மூன்றாம் நிலை நுகர்வோர், நான்காம் நிலை நுகர்வோர். ஓகேவா? அடுத்தது தாவரங்களை மான் சாப்பிடுது, மானை நேரடியாக புலி சாப்பிடக்கூடியது சாப்பிடுது. சரியா? ஸோ இப்படிப்பட்ட பல உணவு சங்கிலி கலந்த சிக்கலான ஒரு அமைப்புக்கு பேர் தான் உணவு வலை. உணவு ஒரு ஆற்றல் இன்னொரு இடத்துக்கு கடத்தப்படக்கூடிய நிகழ்ச்சிகள். இந்த எல்லா ஆற்றல் உணவு சங்கிலியும் சேர்ந்தது தான் வந்து உணவு வலை. ஓகேவா? இப்ப சொல்லுங்க, இது எல்லாத்துக்குமே முதன்மையா இருக்கிறது எது? சூரியன். என்னது? சூரியன். ஓகே.